Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் சிம்பிளான மசாலாவை பயன்படுத்தி மீன் உடையாமல் மசாலா உதிராமல் வாழை மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வாழை மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழை மீனில் புட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு சிம்பிளான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்காக ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி கூட்டி குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்புலாம் பெர்ஃபெக்டாக சேர்த்திங்கன்னா மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது ரொம்ப ஊற்றிடாதீங்க, தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும். மொத்தமாக மீனை போட்டு நீங்கள் விரவி எடுத்துறாதீங்க. ஒவ்வொரு மீன் துண்டுகளையும் எடுத்து இதை மாதிரி நல்லா மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதனுடைய மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, அந்த வயிற்று பகுதிக்குள்ளெல்லாம் மசாலாவை நம்ம நல்லா ராவி எடுக்க முடியும். இதை நம்ம உடனே பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஊற வச்சிங்கன்னா உப்பு காரம் பிடிச்சி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், குறைவாக எண்ணெய் ஊற்றி இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதில் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா மீன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதை மாதிரி குறைவாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணும் போச்சுல ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, தீயினுடைய அளவை ஃபஸ்ட்டு சூடாக வச்சுக்கோங்க. மீன் போடவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்கள். ரெண்டாவது, டைம் ரொம்பவே முக்கியம். ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிவிட்டு அடுத்த சைடு திருப்பி போட்டுருங்க. அது மாதிரி அடுத்த சைடும் குக் பண்ணவும் நீங்கள் எடுத்துடலாம். இப்படி செஞ்சாதான் அந்த மீன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இந்த மீன் வறுவல் இதே மசாலால செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுவும் ஒரு ரசம் சாதம், ஒரு பருப்பு சாதத்துக்கெலாம் இந்த மீன் வறுவல் ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது எந்த ஒரு வகை மீனுக்குனாலும் இதை பயன்படுத்திக்கிடலாம். கண்டிப்பாக இந்த மீன் ரெசிபி உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.